நடிகை ராதிகா சரத்குமார் சமீபத்தில் விருது வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் அவதூறு பரப்புபவர்களை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். சமீபத்தில் சரத்குமாரின் மகள் வரலட்சுமியின் திருமணத்தின் போது வரலட்சுமி பணத்திற்காக தான் நிக்கோலை திருமணம் செய்து கொண்டார் என்றும் வரலட்சுமியின் திருமணத்திற்கு சரத்குமார் கோடிக்கணக்கில் செலவு செய்திருக்கிறார் என்றும் சிலர் விமர்சித்து வந்தனர். அதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில் நடிகை ராதிகா விகடன் சின்னத்திரை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பேசுகையில், நாங்கள் நடிக்கும்போது உள்ள காலம் வேறு, இப்போது உள்ள காலம் வேறு. இப்போது இலவச இன்டர்நெட் இருப்பதால் யாரை வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். யாரை பற்றியும் அவதூறாக பேசுவதற்கு அவர்களுக்கு உரிமை யார் கொடுத்தது? வருமானம் வருகிறது என்பதற்காக எந்த லெவலுக்கும் இறங்கி பேசுவதற்காக ஒரு சில குரூப்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி குரூப்கள் எங்களை பற்றியும் எங்கள் குடும்பத்தை பற்றியும் அவதூறாக பேசி அதில் வரும் பணத்தால் அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைத்து அந்த பணத்தில் சாப்பிடுகிறார்கள் என்றால் அதுவெல்லாம் நல்ல விஷயமா? உங்களுடைய பதிவுகளை எல்லாம் நாங்கள் சிரித்து கொண்டே கடந்து விடுவோம் என்று மட்டும் நினைக்காதீர்கள். உங்களால் எங்களுடைய வாழ்க்கையை ஒருபோதும் மாற்ற முடியாது. என்னுடைய வாழ்க்கை பயணத்தையோ வெற்றியையோ உங்களால் ஒரு செகண்ட் கூட மாற்ற முடியாது. நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு உழைத்து முன்னேறி வந்தவர்கள். நாங்கள் மிகவும் எளிமையாக வாழ்ந்து வருகிறோம். எங்களுடைய பெருமையை, மனித தன்மையை நீங்கள் முட்டாள்தனம் என்று நினைக்க கூடாது என்பதை இந்த மேடையில் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் என்று ராதிகா பேசியுள்ளார். இதற்கு பல ரசிகர்களும் பிரபலங்களும் பாராட்டி வருகின்றனர்.